அலறிகிறா எவ்வளோ காலம்டா உன்னை பார்த்து. கடவுளே கடவுளே, நீ இல்லாமல் எவ்வளோ காலம் தேடிக்கணும், இன்றைக்கு மாட்டிட்ட நீ. என்ன சின்ன சின்ன காயில காய்ச்சின்னு இருக்கிற, கொஞ்சம் பெருசாக முத்தி வா, எனக்கு தேவைடாப்பா. அதுக்கு தான் அந்த வடிவாத்தாங்க. பூங்க பாப்போம், பூ பூ நல்லா பூவும் பூத்திருக்கிற. இவ்வளோ காலம் இருக்கிறேன் தான் நானும் உன்னைத்தான் தேடிக்கொண்டு தெரிஞ்சு. நான் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, நீயாவது நிம்மதி தருவாண்டுதான். விளங்கு உனக்கு என்னத்துக்கு நிம்மதி என்று ம் விளங்கோணும், கட்டாயம் விளங்கோணும்.
ஏண்டா என்னடா செய்ய போற?
இவ்வளோ காலம் இருந்துடாப்பா, ஒரு பிரயோசனம் இல்லையடாப்பா.
ஏண்டா
என்ன என்ன நிம்மதி, ஒரு மனசில் நிம்மதி இல்லையடா, நிம்மதி இல்லை. எங்கே போனாலும் தலையடி தான் எனக்கு. ஆ இது கொஞ்சம் முத்திட்டா காணும்டா எனக்கு. பத்து கொட்டை காணும் எனக்கா? பத்து. இது எவ்வளோ காலமாகும்னு நினைக்கிறேன் முத்த.
ஏண்டா பத்து கோட்டை திண்டி சாக போறீங்க?
அதுதான்டா நிம்மதி சிறப்பு வந்து நான் இல்லை.
டேய் துளைவானே, செத்துக்கிட்டு போயிடாத.
இதுக்கு தான் இதுக்கு தான் இதுக்கு இங்கே வாரேன். இப்போவே பால் படுவானே, ஓ பால் படுவானே.
பால் படுவானே.
ஆ பத்து கொட்டை காணும்டா எனக்கு. பத்து கொட்டையும் கால் கிலோ சர்க்கரையும் காணும் எனக்கு.
உண்மையாவோடா கதைக்கிறானே.
சீரியஸ் தான்டா கேட்குறேன். இது முத்தட்டம் போகிற முத்து முடிய பாருங்க.
அப்போ அப்போ அலரியோட காய்ச்சிட்டு வா.
ஆ சந்தோஷமா, உண்மையிலே சந்தோஷமா கிடக்கு. இங்கே பார்த்தா கூட.
அப்போ அலரி அலரிக்கு நம்பரை கொடுத்துட்டு வா.
ஆ இங்கே நான் போகிறேன், நம்பரை தந்துட்டு போகிறேன். சரியோ, இந்த நம்பரை தந்துட்டு போகிறேன். முத்தி முடிய எனக்கு ஃபோன் அடிக்கிற. ஓ அவளான் சொல்றாரு, முத்தி முடிய ஃபோன் அடிக்கிற அவளான் சொல்லிக்கிறாக்கு. அழகாத்தான் இருக்கிறேன். இந்த நம்பர் அடிக்கேன் பார்ப்போம். இந்த நம்பர் வந்து சைபர் எழுபத்தாறு அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு. போட்டு வாரேண்ணா, போட்டு வாரேன். ஓ போகும்போது ஒரு சின்ன ஒரு இதாண்டு செய்துட்டு போகணும், கிஸ் ஒன்று பண்ணிட்டு போகிறோம். சரியா? ஓகே ஓகே, நான் போட்டு வரேனா.
அப்போ அப்போ சாகிற உறுதி.
இது ஆனால் எனக்கு கை கொடுக்க போகுது. அப்போ அதை கொஞ்சம் ஒன்று அதுதான் எனக்கு தேவை.
சரி.